தேனி கலெக்டர் அலுவலகம் முன் CPS ஒழிப்பு இயக்கம் சார்பில் 25ஆம் தேதி பகல் 12 மணி முதல் தற்போது வரை சென்னையில் 72 மணி நேர உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவாக கோரிக்கை அட்டை அணிந்து தேனியிலும் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. தேனி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் CPS ஒழிப்பு இயக்கம் சார்பில் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் கோரிக்கை அட்டை அணிந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதி எண் 309இன் படி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும், ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக அமைக்கப்பட்ட அலுவலர் குழுவை திரும்பப் பெற வேண்டும் என்றும், பணிக்கொடை வழங்க வேண்டும் என்றும், குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் வருகின்ற 26ஆம் தேதி வரை 72 மணி நேரம் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் கோரிக்கை அட்டை அணிந்து மாவட்ட அளவில் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் CPS ஒழிப்பு இயக்கம் சார்பில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.